இன்னைக்கு நம்ம வந்து தியானிக்க போகிற வேத பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் வசனம் 6. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒன்றையும் குறித்து நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்னு தான் வேத வசனத்துல சொல்லியிருக்கு. அப்ப நம்ம ஒன்றையும் குறித்து கவலைப்படக்கூடாது. நம்ம எப்போ கவலைப்பட்டுட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? கவலைப்படாத அப்படின்னு தான் சொல்றாரு. ஏன்னா நம்ம இந்த உலகத்துல நிறைய அநேக தேவைகளோட இருக்கோம், போராட்டங்களோட இருக்கோம், பிரச்சனைகளோட இருக்கோம் இல்லையா? ஸோ அதனால கவலைகள் அப்படிங்கிறது ஒண்ணு வரதான் செய்யும். ஆனா அதை நம்ம எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதே ஆண்டவர் வந்து வேதத்துல சொல்லி வச்சிருக்காரு. நமக்கு என்ன காரியத்துக்காக கவலைப்படுறோம் அப்படிங்கிறத முதலாவது நம்ம என்ன பண்ணணுமா, தேவனுக்கு தெரியப்படுத்தணுமா. எப்படி தெரியப்படுத்தணும் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் நம்ம ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணுமா. நம்ம ஸ்தோத்திரம் பண்ணும்போது கிருபை பெருகும். நம்ம ஜெபத்துல என்ன வேண்டுதல் நமக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லணும். எதை வேண்டிக்கணுமோ அதை ஆண்டவர்கிட்ட ஜெபத்துல நம்ம வேண்டணும். அது மட்டும் இல்ல, நம்ம கவலைகளை அவர்கிட்ட தெரியப்படுத்தணும். ஸோ அப்படி நம்ம தெரியப்படுத்தும் போது இமீடியட்டா ஆண்டவர் நம்ம உள்ளத்துல சமாதானத்தை கொடுக்குறாரு. நம்முடைய விண்ணப்பங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஏற்ற சமயத்துல பதில் கொடுப்பாரு, சகலவற்றையும் நன்மையாக மாற்றி கொடுப்பாரு. அப்போ நம்ம கவலைப்படக்கூடாது. ஆமென். இன்னைக்கு நம்ம வந்து தியானிக்க போகிற வேத பகுதி என்ன?